அதாவது எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, பிரத்யட்சமான ஒரு விஷயம் என்னன்னா, I had a different experience and different phase of experience having done this rituals in Gaya. அதாவது ஒரு அம்மாவை பற்றி நாம் இவ்வளவு இல்லை நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். அந்த வாத்தியார் அது ஒரு ஒரு விஷயங்களும் சொல்லி இந்த 16 பிண்டம் வைக்கிறச்ச அப்படியே அடி வயிற்றுலேருந்து எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்து அழுது. அவர் சொன்ன ஒன்று ஒன்று எங்கள் அம்மாவுக்கு நடந்திருக்கு. அவர் சொன்ன ஒரு ஒரு விஷயம் வந்து எங்கள் அம்மாவுக்கு நடந்திருக்கு.
எல்லா அம்மாக்கும் தான், எல்லா அம்மாக்கும் தான்.
ஸோ அதனால வந்து இப்போ நான் எங்கள் அம்மாவை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் அம்மாவை பற்றி சொல்லும்போது நீ சரி சொல்லு, நான் இல்லைங்க.
எங்க அம்மாவையும் நான் சேர்த்து சொல்லிக்கிறேன்.
ஏன்னா உங்கள் அம்மாவை நான் கூட இருந்து பார்க்கல, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் தானே தெரியும். ஸோ
அம்மா கூட தான் நான் ஜாஸ்தி இருந்திருக்கேன். 20 வருஷம் இல்லை நீ.
அதனால நீ அதை ஒத்துக்கணும். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா வந்து அந்த ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேஸ், அந்த அம்மாவுடைய அந்த எக்ஸ்பீரியன்சஸ், அவங்க பட்ட கஷ்டங்கள், நமக்கு இருக்கிற சாப்பாடு எல்லாம் போட்டுட்டு எவ்வளோ நாள் எங்கள் அம்மா பட்டினி கிடந்திருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியல. வாய்ப்பு வசதிகள்.
அவங்களுக்கு நம்ம பண்ற ஒரே ஒரு காரியம்.
ஆமாம், வந்து நான் வந்து எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரல. ஃபினான்ஷியலி வாஸ் not sound. இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் எங்கள் அம்மா ஆசீர்வாதத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இன்னைக்கு எங்கள் அம்மா இல்லை. அம்மா இருந்தாங்கன்னா பூரா உலகம் பூரா கொண்டு போய் சுற்றி காமிக்கிற அளவுக்கு பண்ண முடியும்.
கடைசி 20 வருஷம் நான் தான் இருந்தேன் உங்க அம்மாவோட.
ஆனால் கடைசியாக வந்து அஃப்கோர்ஸ் அதில் என்னோடய ஒய்ஃபுக்கு நான் ரொம்ப thank பண்ணேன், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
இவரு இல்ல.
என்னுடைய வலிகள்லாம் அவள் வந்து சுமந்தா இது பண்ணா. அதுவும் இல்லாமல் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, 10 குழந்தைகள் பிறந்தா கூட யாராவது ஒருத்தர் வந்து கயால வந்து பண்ண மாட்டாளா அப்படின்னு ஆத்மா ஏங்கின்னு இருக்குன்னு சொன்னான். அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் அண்ணார் வந்து 4 மாதம் முன்னாடி தவறிட்டார். என்னுடைய தம்பி இப்போ அப்போங்கிற நிலைமையில இருக்கார், ரொம்ப கேட்டி கண்டிஷன். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நான் வந்து அவளுக்கு ஒரு பிள்ளையா அங்கே வந்து இந்த காரியங்கள் நான் பண்ணேன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு காரணமாக இருந்த இந்த Maa Ganga Tourism, நான் உண்மையாகவே இது ஒரு கமர்ஷியல் ப்ரமோஷனாக சொல்லலை, ஆத்மார்த்தமாக ஒரு from my bottom of the heart நான் சொல்கிறேன். ரஞ்சிதாவுக்கு என்னுடைய நன்றி. அது வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. She is not doing this as a profession, she is doing it as with some moral this thing.
தனியா இருந்திருந்தா பண்ணிருக்கவே முடியாது.
அது வந்து நான் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும் இந்த டைமில். அதனால் that's why I felt I should express my feelings.
பட்ட கஷ்டத்தை நெஞ்சுக்கோ குழந்தைன்னு சொல்லியிருக்கா. கார்த்தால ஏந்து ராத்திரி தூங்க பிறகு ஒரு பெத்த தாய் பட்ட கஷ்டம் நெஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்கா. கார்த்தால ஏந்து ராத்திரி தூங்க பிறகு எத்தனையோ அம்மா கஷ்டப்படுவா. வீட்டுல யாருக்கு கோபம் வந்தாலும் போய் அம்மாக்கு தான் திட்டுவா. குழந்தையா இருக்கணும், பெரியவர் இருக்கணும், கொஞ்ச நாளா அப்படியாச்சு, நீ அது பண்ண சரியில்லை, இது பண்ண சரியில்லை, நீ அப்படி பண்ண இப்படி பண்ண. அம்மா தாழ்மையா இருப்ப. இந்த குடும்பத்துக்கு வந்தாச்சு, இந்த கஷ்டமோ சுகமோ.